இப்ப நான் கேட்கக்கூடிய விஷயம் ஒன்றே ஒன்றுதான். நமக்கான ஒரு கட்சி தேவையா இல்லையா? நீங்க சொல்லுங்க. இந்த ஊர்ல நீங்க முஷாரப் எம்பியை நேசிப்பது உண்மை என்றால், இந்த தோல்வியில் நீங்கள் கவலைப்படுவது உண்மை என்றால், கொஞ்சம் உட்காருங்க. இங்கு இந்த இடத்திலே நாம் அறிவிக்க போகின்ற இந்த கட்சி, இந்த ஊரில பிறக்க போகிற குழந்தையை நீங்கள் பாதுகாப்பது நிஜமா இல்லையா? ஓம் என்று அல்லாஹ் அக்பர் சொல்லுங்க. சகல ஊர்களையும் ஒருங்கிணைத்து இன்ஷா அல்லாஹ் இது ஒரு பெரும் தேசியத்திற்கு செய்தி சொல்கிற ஒரு கட்சியாக பரிணமிக்க போகிறது. அவ்வாறு தேசியத்திற்கு செய்தி சொல்ல போகிற கட்சியாக பரிணமிப்பதாக இருந்தால் முன்வரக்கூடிய தேர்தல், மாகாண சபை தேர்தலோ பிரதேச சபை தேர்தலோ, இந்த ஊர்ல இந்த கட்சியை தாண்டி எந்த கட்சியும் ஊடுருவாமல் தடுப்போம் என்பதை உண்மை என்றால் அல்லாஹ் அக்பர் சொல்லுங்க. மாமா கேட்டுகிறான், மச்சான் கேட்டுகிறான், சின்னப்பா அந்த கட்சியில கேட்டுகிறான், அவனுக்கு ஓட் போடுவோம் என்று சொல்லுவீர்களா இல்லையா? எவரும் கேட்கக்கூடாது. இந்த கட்சியை இந்த ஊரிலே நீங்கள் எவ்வளவு ஆழமாக வளர்க்கிறீர்களோ இன்ஷா அல்லாஹ் இந்த ஊரிலிருந்து ஒரு பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் அல்ல, இந்த கட்சி கூடாக இந்த சமூகத்துக்கு மிக பெரும் நன்மையான காரியத்தை உங்கள் நம்பி செய்வான் என்பதை நீங்கள் நம்ப வேண்டும். இவ்வளவு ஒரு புரட்சி மிகு கூட்டத்தில் இந்த அற்ப மழை உங்களை தடுக்குதுன்னு சொன்னா நீங்க எல்லாரும் போங்க. இல்ல நாங்க இருப்போம், உட்காருங்க, உட்காருங்க, நீங்க உட்காருங்க. இன்று இந்த மேடையிலே, இந்த பிராந்தியத்திலே நாம் ஒரு புதிய கட்சியை உருவாக்கப் போகிறோம். ஏன் இதை உருவாக்கப் போகிறோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அரசியலிலே பல வறுமைகள் இருக்கின்றன. முஸ்லிம் சமூகத்து கட்சிகள், மத அடையாளங்களுடன் கூடிய கட்சிகள், இப்படி பல கட்சிகளை நாம் பார்த்திருக்கின்றோம். சில கட்சிகள் மீதான அதிருப்திகளை கொண்டிருக்கின்றோம். கட்சிகள் ஏற்கனவே அதிகரித்திருக்கிற சூழலில் இன்னும் ஒரு கட்சி தேவையா என்பதான கேள்விகள் இருக்கின்றன. ஒன்றை மட்டும் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். இயங்கு நிலையில் எந்த கட்சி இருக்கிறது, இந்த கட்சிகளால் இந்த சமூகத்துக்கு ஏதும் நன்மைகள் நடந்திருக்கின்றனவா என்று நீங்கள் தேடி பார்த்தால் ஒன்றுமே கிடையாது.
இன்றைக்கு நாங்க என்பிபி என்கிற ஒரு அரசாங்கத்தை பாராளுமன்றத்தில் அமைத்திருக்கிறோம். 159, மூன்றில் இரண்டு பெரும்பான்மையோடு அரசாங்கம் அமைந்திருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்கா என்பவர் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக வந்திருக்கின்றார்.
கடந்த தேர்தலிலே எம்பிக்கு எதிராக வேலை செய்தவர்கள் தற்பொழுது உணர்ந்து கொண்டு எம்பியின் கரத்தை பலப்படுத்துகின்றார்கள். அந்த வகையிலே அவர்களை எமது எம்பி அவர்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்.
ஆம்.
ஒவ்வொரு வருடமும் தேசிய மற்றும் சர்வதேச ரீதியில் பல்வேறுபட்ட விருதுகளை வென்று வெற்றி நடை போடுகின்ற தரமான உயர்கல்வி நிறுவனம் அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். உங்களுக்கு தேவையான diploma, HND, degree, masters, PhD போன்ற பாடநெறிகளை சர்வதேச அங்கீகாரத்துடன் வழங்கி வருகின்றது அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். தொடர்புகளுக்கு 0765 204 604. இணையதள முகவரி www.amazoncollege.lk.